நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கம்பம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை. கம்பம் சுற்றுவட்டார பகுதிகளில் வெளுத்து வாங்கிய கனமழை. கருமேகங்கள் ஒன்று திரண்டு கனமழை பெய்து வருகின்றது. தேனி மாவட்டம் கம்பம் சுற்றியுள்ள பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து பெய்து வருகின்றது. கேரளா எல்லைப் பகுதியான கம்பம், கூடலூர், லோயர் கேம்ப் ஆகிய பகுதிகளில் காலை முதல் வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்பட்டது. மாலையில் இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் கம்பம் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1200 ஏக்கர் பரப்பளவில் மானாவாரி நிலங்களில் தட்டைப்பயிர், மொச்சப்பயிர், துவரை, இரும்புச்சோளம் ஆகிய பயிர்களை கம்பம் சுற்று வட்டார பகுதி விவசாயிகள் பயிரிட்டு உள்ளனர். எதிர்பார்த்த நேரத்தில் மழை கிடைத்துள்ளதாக விவசாயிகள் கூறினர். மேலும் இந்த மழை மானாவாரி விவசாய பயிர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று விவசாயிகள் கூறினர். News 21 செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.